Thiruvallur சுற்று வட்டாரத்தில் பெய்த மழை காரணமாக போலிவாக்கம் தரைப்பாலம் மூழ்கி வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக விட்டுவிட்டு பலத்த மழை பெய்து வருகிறது. திருத்தணி, பள்ளிப்பட்டு, கும்மிடிப்பூண்டி வட்டாரத்தில் பெய்த மழை காரணமாக தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் போலிவாக்கம் ஊராட்சியில் உள்ள தரைப்பாலத்தில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள தொழிற்சாலைகளுக்கு செல்ல இந்த சாலை மிக முக்கியமானது. ஆனால் பாலத்தில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். இந்த பகுதியில் உயர்மட்ட பாலம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.